வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடி அமாவாசை நாளில் இந்த பொருட்களை நீங்கள் தானமாக கொடுப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக அமைக்குங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்ற பலனை ஏற்படுத்தி தரும். அமாவாசை நாளில் நம்ம என்ன செய்யலாம், செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முன்னோர்களுடைய அருளோடு குலதெய்வத்தின் அருளோ இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களுடைய அருளோ மற்ற தெய்வங்களை வழிபடுவதற்கான பலனும் நமக்கு கிடைக்கும்னு சொல்வோம். வீட்டில் சுபகாரிய தடையில்லாமல் நிம்மதியின்மை போன்ற பல பிரச்சனைகள் ஏற்பட என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் ஆசை நமக்கு கிடைக்காமல் இருப்பது தாங்க காரணம். முன்னோர்களின் அருளை பெறுவதற்கு நீங்கள் அமாவாசை திதியில விரதம் இருந்து பித்ரு கடன் செலுத்த வேண்டியது ரொம்பவே முக்கியங்க. மற்ற அமாவாசையில கொடுக்கக்கூடிய பித்ரு தர்ப்பணத்தை விட இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசைன்னு மகாலய அமாவாசை மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளை நீங்கள் பித்ரு தர்ப்பணத்தை கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைத்திடும். இந்த நாட்களை நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஏற்று நமக்கான ஆ ஆசீர்வாதங்களை வழங்குவாங்களாம். இந்த நாளை நீங்கள் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதோடு தானம் வழங்குவதோ அனைத்து விதமான பிரச்சனைகளை நீக்க உதவியாக இருக்குங்க. முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு சிறந்த திதி தாங்க அமாவாசை திதி. இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய தானம் பார்த்தீங்கன்னா சகல விதமான பாவங்களையும் தோஷங்களையும் கஷ்டங்களை நீக்கக்கூடியதாக இருக்குது. அதிலும் இந்த ஆடி அமாவாசை தான் முக்கிய நாட்களில் த செய்யக்கூடிய தானமாக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரப்போகுது. வருடத்தில் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய அமாவாசை விரதங்களில் இந்த ஆடி அமாவாசை ஒன்றுங்க. இந்த நாளில் நீங்கள் நீர்நிலைகளை நீராடிட்டு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும். விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து வழிபடுங்க. முன்னோர்களுக்கு நீங்கள் படையலிட்டு வழிபட்ட பிறகு காகத்திற்கு நீங்கள் உணவளித்த பிறகுதான் நீங்கள் உணவு உண் எடுத்துக்கொள்ளணும். தானத்திலே சிறந்தது தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய ஆடி அமாவாசைனால நீங்கள் எந்தெந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த பொருளை தானம் கொடுத்தால் வாழ்க்கை சிறப்பாக அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசை தினத்துல நீங்க பித்ருக்களுக்கு திதி கொடுத்த பிறகு ஏழைகளுக்கோ பசியால் அவமதிப்படுவங்களுக்கோ அன்னதானம் கொடுத்தீங்கன்னா பித்ருக்களுடைய ஆசை உடனடியாக கிடைத்திடுங்க.
தானியங்களை நீங்கள் இந்த நாளை தானம் செய்தால் மகாலட்சுமி மற்றும் அன்னபூரணியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பங்களை அனைத்தும் நிறைவேறுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உப்பு தாங்க. ஆடி அமாவாசைனால நீங்கள் உப்பை தானம் கொடுப்பதால வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைத்திருக்குங்க. உப்பு உப்பு கலந்த உணவுகளை தானமாக கொடுத்தீங்கன்னா இந்த பிறவியிலோ இல்லைன்னா முற்பிறவிலோ தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை தானம் கொடுக்கக்கூடிய மற்றொரு பொருள் தாங்க பசுதானம். தானங்களே மிகவும் உயர்வானதாக சொல்லப்படுதுங்க கோதானம்னு சொல்லுவோம். பசுவை நீங்கள் தானமாக கொடுப்பதால பித்ரு சாபங்கள் இருந்தால் நீங்கிடும். அதே போல் உங்களுடைய குடும்பத்தர்கள் மட்டுமில்லைங்க, ஈரேழு பிறவிகளை உங்களுடைய ஏழு தலைமுறையை சேர்ந்த பாவங்கள் கூட நீங்கிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைனால நீங்கள் பயன்படுத்திய ஆடையோ புதிய ஆடையோ வசதி இல்லாத ஏழைகளுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துடுங்க. இதனால் உங்களுக்கான ஆயுள் விருத்தி உண்டாகும். வேலையில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகிடும். குழந்தைகள் சிறு வயதில் இறந்து போவது போன்றவை தடுக்கப்படுதுங்க. வஸ்திர தானம் பார்த்தீங்கன்னா ஆடை தானம்னு சொல்லுவோம். வாழ்வில் அனைத்து விதமான நலன்களை பெற இந்த ஒரு தானத்தை ஆடி அமாவாசையில் நீங்கள் செய்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய சாஸ்திர முறைப்படி நெய் மிக புனிதமான ஒரு பொருளாக இருக்குது. இதை தானமாக கொடுப்பதால நோய்கள் விலகிடுங்க. வெண்கல கிண்ணத்துல நீங்கள் சுத்தமான நெய்யை தானமாக கொடுக்கலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கு வாழ்வில் முன்னேற்றமும் நோயற்ற வாழ்வும் அமைந்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசையினால் நீங்கள் எள் தானம் செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். எள்ளிலே வடமொழியில் பார்த்தீங்கன்னா திலன்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணுவினுடைய அம்சமாக சொல்லப்படுவதால் இதை தானமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா சகல விதமான பாவங்களிலிருந்து விடுபடுவீங்க. நவகிரக தோஷங்கள்னு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கி தோஷங்கள் விலகிடுங்க. அமாவாசை தினத்துல நீங்க ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை கூட தானமாக கொடுக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு இன்னொருவருக்குன்னு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்குன்னு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய்ன்னு ஒருவருக்குன்னு இந்த ஐந்து பேருக்கு அன்றைய தினம் நீங்கள் தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேணுமானாலும் நீங்கள் விருப்பப்பட்டு கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலோ அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடியதாங்க பித்ரு தோஷம். இந்த தோஷத்தை நீங்கள் ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து பொருட்கள் கொடுப்பதால அந்த தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க.
அடுத்தபடியாக அமாவாசை தினத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசை தினத்தில் நீங்கள் வாசலில் கோலம் போடாதீங்க. ஆடி அமாவாசையில் காலையில் வீட்டம் சுத்தம் செய்யவோ சமையல் அறையோ பூஜை அறையோ சுத்தம் செய்திடாதீங்க. ஆடினாலே வீட்டை சுத்தம் செய்து வைத்திடுங்க. காலையிலே நீங்கள் நீண்ட நேரம் இந்த நாளில் தூங்கக்கூடாது. காலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளே எழுந்திடுங்க. வீட்டில் இருக்க எல்லோரும் நீங்கள் குளிச்சிடணும். காலையிலேயே நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு நீங்கள் விளக்கேற்றாமல் இருக்காதீங்க. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக நீங்கள் முன்னோர் படத்திற்கு முன்னாடி ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுங்க. மேலும் அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவிடும் போது மற்றவருக்கு கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவங்க தான் சாப்பிடணும். வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிப்பதாக இருந்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகுதான் நீங்கள் உணவளிக்கணும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடாதீங்க. இரண்டு இலைகள் போட்டு தான் தானமிடணும். பித்ருக்கள் ஃபோட்டோக்களை அங்கொன்று ஒன் இங்கொன்றுமா வச்சிடாதீங்க. ஒரே இடத்துல வைத்து படையலிட்டு வழிபடுங்க. காகத்திற்கு நீங்கள் சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலிட்டு வழிபடணும். அதற்கு முன்பாக படையலிட்டு வழிபடாதீங்க. அமாவாசைனால நீங்கள் நகம் வெட்டாதீங்க. பெண்கள் முடி விரித்து போட்டபடி இருக்காதீங்க. நெற்றியில குங்குமம் திருநீறு இல்லாமலும் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்யணும். குளிக்காமல் இந்த நாளில் சமையல் செய்திடாதீங்க. ஆடி அமாவாசையில் படையல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசை பெறுவதற்காக நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்குது. இதனால் இந்த நாளில் நைட்டி போன்ற ஆடைகளை தவிர்த்து பாரம்பரிய உடைகளை அணிந்து சமைப்பது, விளக்கேற்றுவது செய்வது ரொம்பவே நல்லதுங்க. பித்ரு பூஜை செய்வதால் முன்னோர்களுடைய ஆசையை பெறுவீங்க. இந்த காரியங்களுக்கு தட்சிண காலம் ஒரு சிறந்த நேரமாக அமைஞ்சிருக்கு. அன்று நீங்கள் நீர்நிலையில பிதிர் பூஜை செய்து வேத விற்பனருக்குரிய சன்மானத்தை அளித்த பிறகுதாங்க அன்னதானம் செய்வது, மாற்றுத்திறனாளிகளுக்கு வசதிக்கேற்ப ஆடை தானம் வழங்குவது முன்னோர்களுடைய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குமா. ஆடி முதல் தை மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா தேவர்கள் வந்து ஓய்வெடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்மை பாதுகாப்பதற்காக பூலோகத்திற்கு வருவதாக சொல்வாங்க. அவர்களை நீங்கள் இந்த நாளை வரவேற்று வழிபட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நிலைகளில் நீங்கள் பிதிர் பூஜைகளை செய்த பின்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வந்ததுமே பூஜை அறையில் அவர்களை நினைத்து தலைவாழை இலையில பலவிதமான காய்கறிகளால் சமைச்சு வடை பாயாசத்துடன் பெரிய அளவில் படையல் போட்டு வழிபடுங்க. குல வழக்கம்படி இந்த பூஜையை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் ஆசீர்வாதத்தோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தி விலகி ஓடிடும். இல்லத்தில் உள்ளவங்களுக்கு சௌபாக்கியங்கள் உண்டாகிடுங்க. பித்ருக்கள்னு நம்ம சொல்லக்கூடிய முன்னோர்களை வழிபட்டு இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் பார்த்தீங்கன்னா தொடங்கினா அது நிச்சயம் நல்ல விதமாக தாங்க நடைபெறும். அமாவாசையில் மாதந்தோறும் வந்தாலும் இந்த ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. அதிலும் வியாழக்கிழமையில வருதுங்க. அதனால் நீங்கள் குரு பகவானை வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தருங்க. இந்த நாளை நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதோடு வீட்டு வாச இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பான பலனை தேடித்தரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளை காகத்திற்கோ பூனை போன்ற ஜீவராசிகளுக்கு உணவு அளித்திடலாம். அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் இந்த முறையில் உங்கள் முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசையை பெற்றிடுங்க. அமாவாசை தினத்தில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்தவுடன் பிறகுதான் நீங்கள் வீட்டில் தினசரி செய்யக்கூடிய பூஜையை செய்யலாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.